அடுத்தபடியாக நடுவுல ஞானசம்பந்த பெருமான் பியந்தை காந்தாரம் பண்ணல ஒரு பதிகம் இந்த தளத்துல பாடுறார். அடுத்தது ஞானசம் சுந்தரர் பெருமான் வர்றார். சுந்தரர் பெருமான் வந்து ஞானசம்பந்தர் என்ன பண்ணுல பாடினாரோ அதே ராகத்துல மீண்டும் பாடுறார். நாம் அதையும் பாடுவோம். இப்போ ஞானசம்பந்தர் பியந்தை காந்தாரம் நவரோஸ் என்ற ராகத்திலே அருளி செய்யப்பட்ட பதிகத்தை விண்ணப்பம் செய்வோம். நல்லா ஈஸியா இருக்கும் பாடுறது. சாகை ஆயிரம் உடையார் சாமமும் ஓதுவர் உடையார் ஈகையார் கடை நோக்கி இறப்பதும் பல பல உடையார் தோகை மாமயில் அணைய துடியிடை பாகமும் உடையார் வாகையினும் துளி வீசும் வாழ்கொளி புத்தூர் உளாரே. சாகை ஆயிரம் உடையார் சாமமும் ஓதுவர் உடையார். தோகை மாமயில் அணைய துடியிடை பாகம் உடையார். என்னில் ஈரமும் உடையார் எத்தனையோ இவர் அறங்கள். பெண்ணும் ஆயிரம் உடையார் ஒருமையார் ஆயிரம் உடையார். நொடியோர் ஆயிரம் உடையார் நுண்ணி ஆயிரம் அவர் நோக்கும். முடியும் ஆயிரம் உடையார் மெய்குழலாலை உடையார். வஞ்சி நுண்துகிலன்ன பைங்கழல் சேவடி உடையார். அஞ்சும் வென்றவர் கனியார் ஆணையின் ஈருரு உடையார். பரவு வாரையும் உடையார் பழித்து ஈகள் வாரையும் உடையார். அரவம் பூண்பதும் உடையார் ஆயிரம் பேர் மிக உடையார். தந்தும் தாளமும் உளரும் கண்ணுமை கருவியும் உறவில். கோலமும் பல பல உடையார் கண்டு கோடலும் அறியார் காட்சியும் அரியதோர் கரந்தை. மான வாழ்க்கையதுடையார் மலைந்தவர் மதில் பரி சறுத்தார். ஞான வாழ்க்கையதுடையார் நல் இருள் மகளே நின்றேத்த. ஏழும் மூன்றும் கலைகள் உடையவன் இடப்பட அடர்த்து. கேளல் வெண்பிறையல்ல எழுமணி மிடரு நின்றிளங்க. வென்றி மாமலரோனும் விரிகடல் துயின்றவன் தானும்.
மூங்கில் மாமலர் வாசம் முதுமதி கவல் பொழில் தில்லை. மண்டை கொண்டுழல் தேர மாசடை மேனிவன் சமணர். துண்டதன் பிறை சூடி சுண்ணவன் கொடி அணிந்தெங்கும். நலங்கொள் பூம்பொழில் காழி நல் தமிழ் ஞான சம்பந்தன். இலங்கேவன் பிறையானை ஏத்திய தமிழ் இவை வல்லார். நன்னெறி எய்துவர் தாமே. திருச்சிற்றம்பலம். கொஞ்ச நேரம்.